Hello viewers, welcome to Amma's craft. இப்போது மணியில் வந்து மோதிரம் போடுறது எப்படின்னு காட்டுறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இந்த தங்கூசி ஒயருன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது, அப்புறம் சிசர், அது கட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு விருப்பமான கலரில் மணி, அது கான்ட்ராஸ்ட்டாக என்ன கலர் வேணுமோ சென்டரில் ஒரு மணி வைக்கலாம். இப்போ எப்படி கோக்கிறதுன்ட்டு காட்டுறேன். இப்போது நம்ம விரலுக்கு தேவையான அளவு ஒயர் எடுத்துகிட்டு அதை ரெண்டு மடங்காக எடுத்துக்கணும். இப்போ இதில் வந்து நான் வந்து முதல்ல Black colour எடுத்திருக்கேன். ரெண்டு மணி Black கலரில் கோத்தணும், ஒரே சைட்லேயே கோத்துக்கலாம். இப்போ இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக நான் வந்து ஒயிட் கலர் மணி எடுத்துக்கிறேன், முத்து மாதிரி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை ஒரு சைடில் கோத்துட்டு எதிர்பக்கம் ஒயரை வந்து இந்த சைடில் கோத்துடணும். இப்போ இந்த ரெண்டு Black மணி கோத்துட்டு ஒயிட் கலர் கோத்து அதை வந்து எதிர் எதிர் ஒயர் கோத்துட்டு ரெண்டு முடி போட்டுக்கணும் சென்டரில் வர்றதுக்காக. இப்போ இதில் வந்து ரெண்டு கருப்பு மணி கோத்துக்கலாம். இப்போ அது ரெண்டு மணி ரெண்டு சைட்லேயும் ஒன்று ஒன்று கோத்தாச்சு. இப்போ இது சென்டரில் வந்து ஒரு Black மணி கோக்கணும். ரெண்டு சைட்லேயும் ஒரு ஒரு மணி கோத்துட்டு Black colour, அப்போது அதை நாட் போட்டுடணும். ரெண்டு நாட் போட்டுடலாம். உங்களுக்கு இந்த ஷேப்பில் கிடைக்கும். இதை ரெண்டு முடி போட்டுடணும். அப்புறம் இந்த மணியை வந்து இப்படி திருப்பிட்டு ஏதாவது ஒரு சைடில் வந்து ஒயரை இதில் கோத்துடணும். இப்போ நடுப்புற அந்த பெரிய மணி வைக்கிறதுனால கேப் நிறைய தெரியுதுனால இப்போ நான் அந்த சின்ன சைஸ் மணி வச்சுருக்கேன். இங்கே தான் நாட் போட்டோம், ரெண்டு நாட் போட்டது. அதில் வந்து ஒரு ஒயரை வந்து இந்த ஒரு சைடு இந்த பக்கம் கொண்டு வந்து இதில் ஒரு மணி ஒன்று கோக்கலாம், கருப்பு கலர் கோத்துட்டு இந்த ஒயர் இருக்குது இல்லைங்களா, இதில் தான் மணி கோத்தேன். இப்போ இந்த ரெண்டு பிளாக்லேயும் இந்த ஒயர் கோத்துடணும். இந்த ரெண்டு மணிலையும் அந்த ஒயர் கோத்துட்டேன். இப்போ சென்டரில் ஒரே ஒரு பிளாக் ஒன்று கோத்துட்டாக்கா ரவுண்டாக ஷேப் வரும், சென்டரில் ஒரு எல்லோ ஒயிட் வரும். மணி கோத்துட்டேன் இல்லைங்களா, இப்போ வந்து இதில் ஒன்று கோக்கணும். பக்கத்துலேயே இருக்கிற மணியில் கோத்துட்டோம்னா இப்போ ரவுண்ட் ஷேப் வந்துடுது.
ரவுண்ட் ஷேப் வந்துட்டோடனே இந்த ரெண்டு ஒயரும் வந்து ஒரே இடத்துல வர்றதுனால இப்போ ரெண்டு மணியும் சேர்த்து நம்ம 4 ஒயர் போடணுன்னா ஒவ்வொன்றுத்துலேயும் ஒரு ஒரு மணி கோர்த்து சென்டரில் ஒன்று கோர்த்து அப்படியே ரவுண்ட் பண்ணணும். நம்ம விரல் எவ்வளோ அகலம் வேணுமோ அந்த அளவுக்கு நீட்டுக்கு. இப்போ நான் வந்து ஒரே ஒத்த மணி கோக்கிறதுனால ஒரே ஒன்று மட்டும் கோக்கிறேன். நம்மளுக்கு எவ்வளோ நீட்டு வேணுமோ விரல் நீட்டு பார்த்துட்டு அந்த அளவுக்கு கோக்கணும். ரெண்டு கோக்கிறேன். இப்போ வந்து நம்ம விரல் நீட்டுக்கு எவ்வளோ வேணும்னு அளவு பார்த்து மணி கோத்துக்கணும். இப்போ எனக்கு வந்து இந்த அளவு போகிறோன்ட்டு அதோட வச்சுருக்கேன். 11 மணி கோத்துருக்கேன். இப்போ இது அப்படியே என்ன பண்ணணும், இந்த எதிர் சைடு, இந்த மணிக்கு நேராக எதிர்க்க இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து எதிர் எதிர் சைடு கோர்த்து அப்படியே ஒரே சைடாக வந்து முடி போட்டாக்கா அந்த வளையம் வரும். அதை நான் போட்டு காமிச்சிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து அந்த ஒயர் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஒரே சைடு அப்படியே கோத்துட்டு வந்து ரெண்டும் ஒரு இடத்துல முடிகிற மாதிரி இதை பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வளையம் வந்துடுச்சு. இப்போ இதில் வந்து 2-3 முடி போட்டோம்னா இந்த ஒயர் வந்து பிரியாது. நல்லா டைட்டாக போட்டுங்க. இப்போ 2 முடி போட்டு அந்த ஒயர் பிரியாமல் இருக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிற மணியில் அந்த ஒயரை முடி போட்ட ஒயரை இன்னாண்ட ஒன்றும் இன்னாண்ட ஒன்றும் கோத்துட்டு கட் பண்ணிடணும். பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ வந்து இந்த மோதிரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ விரலில் பார்த்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப லூஸாக இருந்தால் கழண்டிக்கும், என்னால் கொஞ்சம் திட்டமாக போடணும். எலாஸ்டிக்னால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, எவ்வளோ வேணால் போடலாம். இது நான் ஒயரில் போட்டதுனால பாருங்கள். ஓகே, இந்த மோதிரம் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸியாக இருக்குது. பசங்க லீவு நாளில் விளையாடாமல் இந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க் மாதிரி இருந்தால் அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்து நிறைய இது போல் க்ரியேட்டிவாக அவங்களே யோசிப்பாங்க. இந்த காலத்து பசங்களுக்கு நிறைய க்ரியேட்டிவ் மைண்ட் இருக்குது, அதுபடி செய்வாங்க. ஓகே வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.